ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. حسبي الله العظيم. சூரத்துல் பக்ராவினுடைய நாற்பத்தி மூணாவது வசனம் என்ன சொல்லி காட்டுகின்றது? வஅகீமுஸ் ஸலாத்த, மேலும் நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள், தொழுகையை நிலைநிறுத்துங்கள். வஆத்து ஸகாத்த, ஜகாத்தை சரியான முறையில் கொடுத்து விடுங்கள். வர்கஉ மஅர் ராகிஈன், ருக்கூ செய்யக்கூடியவர்களுடன் நீங்களும் ருக்கூ செய்யுங்கள் என்பதாக சூரத்துல் பக்ராவினுடைய நாற்பத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசியிருக்கின்றார். நேற்றைய தினம் நாம் பார்த்த பொழுது என்ன பார்த்தோம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பனு இஸ்ரவேலர்களுக்கு சில உபதேசங்களை சொல்லிக்கொண்டே வந்தான். முதலில் எப்படி சொல்ல ஆரம்பித்தான்? எல்லா விஷயங்களையும் நீங்கள் தெரிந்து கொண்டு நீங்கள்தான் முதலில் உண்மைப்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டாலும் நீங்கள் முதலில் மறுக்கக்கூடியவர்களாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள். எம்மை மட்டுமே நீங்கள் அஞ்சக்கூடியவர்களாக இருங்கள். சத்தியத்தையும் அசத்தியத்தையும் கலந்து விடாதீர்கள். சத்தியத்தை தெரிந்து கொண்டே பிறருக்கு சொல்லாமல் இருந்து விடாதீர்கள். இவ்வாறாக பனு இஸ்ரவேலர்களை பார்த்து வரிசையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சில உபதேசங்களை செய்து கொண்டே வருகின்றார். அப்படி செய்து கொண்டு வரும்பொழுது அந்த வரிசையில் வஅகீமுஸ் ஸலாத்த, தொழுகையை நீங்கள் நிலை நிறுத்துங்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். கணியத்திற்குரியவர்களே, குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுகையை நிலை நிறுத்துங்கள், இகாமத்தி ஸலாத், இது சம்பந்தமாக இருபத்தி ஐந்து இடங்களில் பேசியிருக்கின்றான். இருபத்தி ஐந்து இடங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அகீமுஸ் ஸலாத் என்பதாக பேசியிருக்கின்றான். அதிலும் சூரத்துல் பக்ராவில் மட்டும் மூன்று இடங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது சம்பந்தமாக பேசியிருக்கின்றான். அதில் ஒரு இடம் இந்த இடம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்தில் யாரை பார்த்து பேசுகின்றான்? பனு இஸ்ரவேலர்களை பார்த்து தொழுகையை நீங்கள் நிலைநிறுத்துங்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இப்ப என்ன விளங்குகின்றது? தொழுகை என்பது எம்முடைய இந்த உம்மத்திற்கு மட்டும் கடமையான ஒரு விஷயம் அல்ல. தொழுகை என்பது இதற்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தினர்களுக்கும் கடமையாகத்தான் இருந்தது. ரமலான் நோன்பு என்பதும் இதற்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்திற்கு கடமையாகத்தான் இருந்தது. கமா குத்திப அல்ல கமா குத்திப அல்லதீன மின் கபலிக்கும், உமக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு கடமையாக்கப்பட்டதை போன்று உமக்கும் நாம் கடமையாக்கினோம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ஹஜ் இந்த உம்மத்திற்கு தான் முதலில் கடமையாக்கப்பட்டதா? ஹஜ் முதலில் எந்த உம்மத்திற்கு கடமையாக்கப்பட்டது? முதலில் யாரு ஹஜ்ஜு அழைத்தது? மாஷா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ஜுக்காக அழைத்தார்கள். அப்போ ஃபர்லான இருக்க ஃபர்லாக இருக்கக்கூடிய விஷயங்களில் மூத்த விஷயங்கள் எல்லாம் இதற்கு முன்னால் இருந்த சமூகத்திற்கே இருந்ததுதான். அப்போ இந்த தொழுகையும் பனு இஸ்ரவேலர்களுக்கே இருந்தது. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் தொழுகாமல் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள், அகீமு ஸலாத், நீங்கள் தொழுகையை நிலை நிறுத்துங்கள் என்பதாக பனு இஸ்ரவேலர்களை பார்த்து சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதே உபதேசத்தை தான் யாருக்கும் சொல்லியிருந்தான். இதே உபதேசத்தை, இதே பண்பை தான் முத்தகீன்களுக்கும் சூரத்துல் பக்ராவை ஆரம்பிக்கும் பொழுது சொல்லியிருந்தான். தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதன் லில் முத்தகீன் அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலாத். அப்ப தொழுகை தான் எல்லா சமூகத்திற்கும் மிக முதன்மையான ஒரு விஷயம். எனவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த பக்கம் எடுத்தாலும் வேதம் சம்பந்தமாக சொன்னான். போன வசனம் வேதம் சம்பந்தமாக, வேதத்தை நீங்கள் உண்மைப்படுத்துங்கள், தெரிந்து கொண்டே மறக்கா மறைக்காதீர்கள் என்பதாக சொல்லிவிட்டு அடுத்த வசனத்தில் எதை சொல்லி காட்டுகின்றான்? தொழுகை நீங்கள் கடைபிடிங்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அப்போ சூ சூரத்துல் பக்ராவுடைய ஆரம்பத்திலும் அதே தான், வேதத்தை குறித்து சொல்லி காட்டிவிட்டு இதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பதாக சொல்லிவிட்டு அதை நீங்கள் முழுமையாக நம்ப வேண்டும், மறைவான விஷயங்களாக இருந்தாலும் அதை நீங்கள் நம்ப வேண்டும், அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் வாக்கியம் சொல்ல தொழுகையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். அப்ப தொழுகையை நிலைநிறுத்துவது என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நாம் எல்லாம் ரமலானை அடைய இருக்கின்றோம் இன்னும் ஒரு ஒரு சில நாட்களில். அப்படி இருக்கும் பொழுது இந்த தொழுகையினுடைய விஷயத்தில் மிக பேணுதலாக நாம் இருக்க வேண்டும் என்பதையும் இந்த தருணத்தில் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். வ ஆத்து ஜகாத், நீங்கள் என்ன செய்யுங்கள், ஜகாத்தையும் சரிவர கொடுத்து வாருங்கள். அப்போ ஜகாத்தும் என்ன செய்யுது? இதற்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்திற்கு இருக்கின்றது. பனு இஸ்ரவேலர்களை பார்த்து என்ன சொல்லி காட்டுகின்றான்? வஆத்து ஜகாத், உங்களுடைய பொருளாதாரத்திலிருந்து நீங்கள் கொடுக்க வேண்டிய ஜக்காத்தை சரியான முறையில் நீங்கள் கொடுத்து விடுங்கள். ஏனென்றால் அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய மனம் படைத்தவர்களாக ஆகிவிட்டார்கள். பனு இஸ்ரவேலர்கள் இருக்கக்கூடிய அந்த வேதக்காரர்கள் சம்பாதிக்க வேண்டும் என்பதாக அவர்கள் எண்ணம் கொள்ளக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். எனவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலே என்ன சொல்லியிருந்தான்? வலா தஷ்தரு பி ஆயாத்தி சமனன் கலீலா, என்னுடைய வசனங்களை சொற்ப விலைக்கு நீங்கள் வித்து தின்று விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னார். அப்ப என்ன விளங்குது? அவர்களுக்கு பொருளாதார மோகம் வந்து விட்டது. அப்ப பொருளாதார மோகம் இருக்கக்கூடியவர்கள் ஜகாத்தை கொடுப்பார்களா? ஜகாத்தை கொடுக்க மாட்டார்கள். ஜகாத்தை அவர்களும் கொடுக்க மாட்டார்கள், கொடுக்க வேண்டும் என்று பிறருக்கும் ஏவவும் மாட்டார்கள். எனவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதையும் மீண்டும் நினைவுபடுத்துகின்றான். வாத்து ஜகாத், நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜக்காத்தை நீங்கள் சரியான முறையில் கொடுத்து வாருங்கள் என்பதாக சொல்லிவிட்டு மூன்றாவதாக என்ன சொல்லி காமிக்கின்றான்? வர்கஉ நீங்கள் ருக்கு செய்யுங்கள், மஅ ராக்கிஈன், ருக்கு செய்யக்கூடியவர்களுடன் சேர்ந்து நீங்களும் ருக்கு செய்யுங்கள். ருக்கு செய்யக்கூடியவர்கள் சேர்ந்து ருக்கு செய்யுங்கள் என்றால் என்ன அர்த்தம்? எங்கே ருக்கு செய்வோம்? பள்ளிவாசல் தொழுகையில். அப்ப தொழுகையை நீங்கள் கடைபிடியுங்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றார். என்ன ஒரு சந்தேகம் வருது? இதே வசனம், இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் மூன்றே மூன்று விஷயம்தான். முதல் விஷயம் என்ன விஷயம்? முதல் விஷயம் என்னது? தொழுகை. தொழுகையை நீங்கள் கடைபிடிங்கள். ரெண்டாவது ஜகாத். மூன்றாவது மீண்டும் தொழுகை தான் சொல்லி காட்டுகின்றான். அப்ப எதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரே வசனத்தில் முதலும் தொழுகை நீங்கள் கடைபிடிங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அதே வசனத்தினுடைய கடைசியிலும் வர்க்காமாராக்கின் தொழுகக்கூடியவர்கள் சேர்ந்து நீங்கள் தொழுகுங்கள், தொழுகை கடைபிடிங்கள், நிலைநிறுத்துங்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அப்ப என்ன விளங்க முடிகின்றது? இந்த வசனத்தில் இரண்டு முறை சொல்லி காட்டுகின்றான, என்ன விளங்க முடிகின்றது? எதற்காக? புரியல. அவசியம், தொழுகையினுடைய அவசியம், முக்கியத்துவம். இன்னொரு விஷயம், நன்றாக அர்த்தத்தை கவனித்தாலே விளங்கும். ருக்கு செய்யக்கூடியவர்களுடன் சேர்ந்து ருக்கு செய்யுங்கள். அப்ப என்ன என்ன தொழுகை? ஜமாத்தான தொழுகை. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் கல்வி ஞானத்தை விசாலப்படுத்தி தரட்டும். ஜமாத்தான தொழுகை. முதலில் சொன்னது தொழுகையை நீங்கள் தொழுகுங்கள் என்பதாக சொல்லிவிட்டான். மூன்றாவதாக எப்படிப்பட்ட அந்த தொழுகையை நீங்கள் தொழுகுங்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அந்த தொழுகையை நீங்கள் ஜமாத்தானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ருக்கு செய்யக்கூடியவர்களுடன் சேர்ந்து ஜமாத்தாக நீங்களும் என்ன செய்யுங்கள், ருக்கு செய்து தொழுகுங்கள் என்பதாக பனு இஸ்ரவேலர்களை பார்த்து சொல்லி காட்டுகின்றான். எமக்கும் இதே விஷயத்தை தான் சொல்லி காட்டுகின்றான். கணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜமாத்தான தொழுகை என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முக்கியத்துவப்படுத்தி சொல்லி காட்டுகின்றான். இன்னும் எந்த அளவிற்கு என்றால், நாம் மக்ரிபில் கூட என்ன வசனம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்? தனியாக தொழுகக்கூடியவருடைய தொழுகையுடைய நன்மையை விட ஃபதுலு ஸலாத்து ரஜுலின் வஹ்தா ஸலாத்து ரஜுலின் ஃபில் ஜமாஅ அலா ஸலாத்தில் வஹ்தா, தனியாக தொழுகக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை விட ஜமாத்தாக தொழுகக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய கூலி இருக்கின்றது என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். எந்த அளவிற்கு இருபத்தி ஏழு மடங்கு கூலி என்பதாக சொல்லி காட்டுகின்றார். இன்னும் சில அறிவிப்பில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பில் இருபத்தி ஐந்து மடங்கு கூலி என்பதாக அறிவிக்கின்றார்கள். இப்படி இவ்வளவு கூலிகளை சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? இந்த ஜமாத்தான தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். அல்லாஹும் இங்கே என்ன சொல்லி காட்டுகின்றான்? பனு இஸ்ரவேலர்களுக்கே ஜமாத்தை கடமையாக்குகின்றான். நீங்கள் என்ன செய்யுங்கள், கூட்டாக தொழுகுங்கள், ஜமாத்தாக தொழுகுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். கணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த விதத்திலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்தை விடுவதற்கு அனுமதிக்கவில்லை. அப்படிதானே?
ஒரு சஹாபி வரார், வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு கண்ணு தெரியவில்லை. அந்த சஹாபி என்ன செய்கின்றார்? தொழுகையை வீட்டில் தொழுகுவதற்காக அனுமதி கேட்டு வருகின்றார். நன்றாக நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் இது. தொழுகையை என்னால் இன்றைக்கு பல பேர் வீட்டில் தான் தொழுது கொண்டிருக்கின்றோம். அப்போ தொழு பல பேர் வீட்டில் தொழுது கொண்டிருக்கின்றோம், பல பேர் வேலை என்ற காரணத்தை சொல்லிக்கொண்டு வேலை செய்யக்கூடிய இடங்களில் தொழுது கொண்டிருக்கின்றோம், பள்ளிவாசலுக்கு வராமல் ஜமாத்தை புறக்கணித்து விட்டு. எப்போ இந்த செய்தி ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி, சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டிய, நம்முடைய நினைவில் இருந்து கொண்டே இருக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. அந்த ஒரு சஹாபி வந்து கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், எனக்கு வீட்டில் தொழுவதற்கு நீங்கள் அனுமதி கொடுங்கள். அந்த அனுமதியை கேட்பதற்கு மூன்று முக்கியமான காரணத்தையும் அந்த சஹாபி சொல்லி காட்டுகின்றார். என்ன மூன்று முக்கியமான காரணம்? யா ரசூலல்லாஹ், எனக்கு கண் தெரியவில்லை, நான் கண் தெரியாதவனாக இருக்கின்றேன். முதல் காரணம், முக்கியமான காரணம், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய காரணம். ஏற்று அதுதான் முக்கியம். காரணம் சொல்லுவது யார் வேண்டுமென்றாலும் காரணம் சொல்லலாம், காரணம் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய காரணமாக, ஒரு தகுந்த காரணமாக இருப்பது என்பது சிரமம். அப்போ அந்த சஹாபி சொல்லி காட்டுகின்றார் தகுந்த காரணம். முதல் காரணம் என்ன காரணம்? யார் சொல்ல கண்ணு தெரியல. சரி, இரண்டாவதாக என்ன காரணம் சொல்லி காட்டுகின்றார்? யா ரசூலல்லாஹ், என்னுடைய வீடும் தூரமாக இருக்கின்றது. கண்ணு தெரியவில்லை, என்னுடைய வீடும் தூரமாக இருக்கின்றது. மூன்றாவதாக சொல்லி காட்டுகின்றார், அந்த வீட்டிலிருந்து என்னை கூட்டி கொண்டு வருவதற்கு எனக்கு துணைக்கு யாரும் நபர்களும் இல்லை. மூன்றுமே தகுந்த காரணம். கண்ணு தெரியாது, வீடு தூரமா இருக்கு, வீட்டிலிருந்து கூட்டு வர்றதுக்கும் யாரும் இல்லை. அப்போ யார சொல்ல எனக்கு வீட்டில் தொழுவதற்கு நீங்கள் அனுமதி தாருங்களேன் என்பதாக அந்த சஹாபி கேட்கின்றார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி காமித்தார்கள்? சரி, நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். அப்போ அந்த சஹாபி திரும்பும் பொழுது மீண்டும் அழைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், இதெல்லாம் இருக்கட்டும், என்ன சத்தம் உனக்கு கேட்குதா? தொழுகைக்கு அதான் சொல்லப்படக்கூடிய சத்தம் உனக்கு கேட்கின்றதா என்பதாக கேட்கின்றார்கள். அது சஹாபி கேட்கின்றது யாரும் சொல்லலாம் அப்படி என்றால், கயிற்றை பிடித்து கொண்டு பள்ளிவாசலுக்கு ஜமாத்தாக வந்து தொழுகுங்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எப்படி மூன்று மிக முக்கியமான தகுந்த காரணங்கள் இருந்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? நீங்கள் பள்ளிவாசலிற்கு வந்து ஜமாத்தாக தொழுகுங்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அற்பமான காரணங்களை எல்லாம் காட்டிக்கொண்டு வீட்டில் தொழுகக்கூடிய நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ இன்னும் ஒரு வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி சொல்லி காட்டுவான்? போர்க்களத்தில், போர்க்களம் என்பது உயிருக்கு சேதம் விளைவிக்கக்கூடிய இடம். அந்த போர்க்களத்தில் தொழுகையை எப்படி தொழுகுங்கள்? நீங்கள் ஜமாத்தாக தொழுகுங்கள். நபியே, ஒரு சாரார் தொழுகக்கூடியவர்களாக இருக்கட்டும், இன்னொரு சாரார் அச்சத்தை நீக்குவதற்காக கண்காணித்து கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், ஒரு சாரார் முடித்து விட்டார் மற்றொரு சாரார் வந்து ஜமாத்தில் சேர்ந்து கொள்ளட்டும் என்பதாக போர்க்களத்தில் கூட அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதைத்தான் சொல்லி காட்டுகின்றான். அந்த ஜமாத்தை தான் சொல்லி காட்டுகின்றான். ஜமாத்தை விடுவதற்கு அனுமதி தரல. அப்போ என்ன விளங்க முடிகின்றது? ஜமாத்திற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீனும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கொடுத்த முக்கியத்துவம், அதை பின்பற்றிய சஹாபாக்கள் அவர்களுடைய நிலை எங்கே? இன்று சொற்பமான அற்பமான காரணங்களை சொல்லிக்கொண்டு வீட்டிலும் கடைகளிலும் வெளியிடங்களிலும் தொழுது கொண்டிருக்கக்கூடிய எம்முடைய நிலை எங்கே? இதைத்தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதையெல்லாம் இந்த ரமலானிற்குள், இந்த ரமலானில் நாம் எமக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு நல்ல பாடமாக எடுத்துக்கொண்டு எந்த நேரத்திலும் தொழுகையை வீட்டில் தொழுகாமல் வெளியிடங்களில் இல்லாமல் தொழுகைக்காக ஜமாத்திற்காக பள்ளிவாசலிற்கு வரக்கூடியவர்களாக நாம் என்ன செய்ய வேண்டும்? எம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். இந்த ரமலானில் அதற்கு பயிற்சியும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பல பேர் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த ரமலானில் மட்டும் எல்லா தொழுகையும் வருவார்கள். இந்த ஒரு மாதம் இந்த ஒரு மாதமும் மற்ற மாதத்தில் இருப்பதை போன்ற வேலை இருக்கத்தான் செய்யும். இந்த ஒரு மாதத்தில் அந்த வேலையை விட்டு விட்டு வர முடிகின்றது என்றால் என்ன விளங்குகின்றது? அவரால் வர முடியும். மற்ற மாதங்களில் வேண்டுமென்றே அவர் காரணங்களை சாக்குகளை சொல்லிக் கொண்டு அவர் வராமல் இருக்கின்றார் என்று விளங்குகின்றது. இந்த ஒரு வாரத்தில் வர முடிகின்றது என்றால் மற்ற மாதத்திலும் வர முடியத்தான் செய்யும். அப்போ இந்த ஒரு மாதத்தில் மட்டும் வந்துவிட்டு அதற்கடுத்து பன் பதினோரு மாதம் பள்ளிவாசலுடன் தொடர்பு இல்லாமல் இருந்துட்டு மீண்டும் ரமலான் வருகின்றார் என்று சொன்னால் இவர்கள் எல்லாம் தகுந்த காரணங்கள் இல்லாமல் போலி காரணங்களை சொல்லிக் கொண்டு தெரியக்கூடியவர்கள் என்பதாக விளங்குகின்றது. இவை கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் ஜமாத்தான தொழுகைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை. அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்தில் வீட்டில் தொழுது கொள்வோமா? பள்ளிவாசலிற்கு வந்து ஜமாஅத்தோடு தொழுக வேண்டும். அந்த ஜமாத்தை எப்படி தொழுக வேண்டும் என்பதை மக்ரிபில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதை இன்ஷா அல்லாஹ் ரமலானிற்குள் முழுமையாக பார்த்து முடித்து விடுவோம். அந்த அடிப்படையில் நம்முடைய தொழுகையை ஜமாத்தான முறையில், முழுமையான முறையில், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்த முறையில் எப்படி தொழுக வேண்டும், ஏன் தொழுக வேண்டும் என்பதை பார்த்து விட்டோம். அப்போ அப்படி தொழுவதற்கு உண்டான நிபந்தனைகளை மக்ரிபில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த நிபந்தனைகளுடன் எப்படி தொழுக வேண்டும் என்பதை நாம் ஏற்கனவே பார்க்கவும் செய்து விட்டோம் சுன்னாக்கள் சம்பந்தமாக. அப்போ அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரமலானை ஒரு அழகான ரமலானாக நாம் இவருக்கு ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அடிப்படையில் முதல் கடமையாக இருக்கக்கூடிய இந்த தொழுகையினுடைய விஷயத்தில் இந்த உம்மத்தில் ஒரு மிக சிறந்த ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை ஏற்படுத்தட்டும். ஹதா மின் வலில் முஃமினீன இலா குல்லி கௌலி ஹதா அஸ்தக்ஃபிருல்லாஹி வலக்கும் வலி ஜமீஇல் முஸ்லிமீன முஃமினீன அஜ்மஈன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.